கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வை பார்க்க போகிறோம். அல்லாஹு இந்த நவீன காலத்தில் சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கான். அப்போ நபிமார்கள் காலத்தில் தான் அதிசயங்கள்லாம் நடந்துச்சுன்னு கிடையாது. இப்போ கூட கனவில் வந்த ஒரு குரலை கேட்டு இஸ்லாத்தை தழுவிய ஒரு ஒட்டுமொத்த ஊரே இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வந்து அவங்களுடைய சர்ச்சிலேயே வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. அதை தழுவ வச்சதே அந்த சர்ச்சுடைய பாதிரியார் தான், அந்த ஃபாதர் தான். அவரு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சர்ச்சில் வந்து ஃபாதரா. அப்படின்னா ஒரு ஒரு மதத்துல வந்து ஒரு பெரும் அளவுல இருப்பாங்க. நாம் எப்படி வந்து ஆலிம்களை சொல்றோம், பதினஞ்சு வருஷமா இவங்க ஆலிம்களாக இருக்கிறாங்க, தொழுக வைக்கிறாங்கன்னா நம்ம அவங்கள எப்படி பெருமையா பேசுவோமோ அந்த மாதிரி பதினஞ்சு வருஷமா ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதராக இருக்கிறவர் தான் ஆப்ரஹாம் ரிச்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர். அந்த ஆப்ரஹாம் ரிச்மேன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்ச்சில் வந்திருக்க எத்தனையோ பேத்துக்கு வந்து பாத் கிறிஸ்டியானிட்டியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தழுவு வச்சிருக்காரு. நிறைய பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் அவர் வழிகாட்டி கொண்டு இருந்திருக்காரு. இவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் வேலை செய்யறாரு. அந்த சர்ச் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொலுடியான் அப்படிங்கிறது அந்த சர்ச்சுடைய பேர். அங்கதான் அவர் பதினஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சீனியரான ஒரு ஃபாதரா இருந்திருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அவருடைய மார்க்கத்தின் மீதே வந்து பெரும் சந்தேகம் வருது. நாம வந்து சர்ச்சில் வந்து ஃபாதரா இருக்கோம் சரி, ஆனா நம்ம வேதத்துல சொல்றதெல்லாம் பின்பற்றமான்னு பார்த்தா கிடையாது. நம்முடைய வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய உதவியை கொண்டுதான் நான் இதையெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லி தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா நாம என்ன சொல்றோம், இயேசு கிறிஸ்துவே வந்து இறைவன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான்னு வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா நாம வந்து பிதா பரிசுத்த ஆவின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று விஷயமாக சொல்றமேன்னு சொல்லிட்டு நிறைய முரண்பாடுகளை இவர் வந்து கவனிக்கிறாரு. ஆனா வேற வழி இல்லை, அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, கிறிஸ்டின்லேயே இருந்துட்டு இருக்காரு. நாமளே பொதுவா நம்ம லைஃப்ல எப்படி நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு வேலைன்னு இருக்கு, வருமானம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், காலத்தை ஓட்டுவோம்ல, அந்த மாதிரி இவரும் காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு புரியுது, நம்மளுடைய மதத்துக்கும் நம்மளுடைய பின்பற்றக்கூடிய கொள்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய கலப்படம் இருக்குது அப்படிங்கிறதே அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு சஞ்சலம் அவர் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. உண்மையான மார்க்கத்தை தேடுறாரு அவரு. தேடினாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் கனவின் மூலமாக வழிகாட்டுகிறான். அவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு குரல் வருது, நீ போய் சொல்லு உன்னுடைய சர்ச்சில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் முஸ்லீம்களுடைய ஆடையை அணிவிக்குமாறு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் தூங்கி எந்திரிக்கிறாரு. அவர் கனவுல வந்து என்ன இப்படி வருது, முஸ்லீம்களுடைய ஆடையை போட சொல்லி கிறிஸ்டின் சர்ச்சில் இருக்கக்கூடிய மக்களை சொல்ல சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு கனவு வருது. ஆனா அந்த கனவுலயே அவர் பதில் சொல்லியிருக்காரு, முஸ்லீம்களுடைய ஆடைவா, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நாங்க அதை வந்து பின்பற்ற மாட்டோம்னு சொல்லிடுறாரு.
அதே குரல் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வருது, மறுபடியும் வருது, இப்படியே வந்துகிட்டே இருக்கு. கடைசியா ஒரு தடவை வரும்போது ரொம்ப ஒரு ஹார்ஷா வருது, கடினமா வருது, அப்படியே மிரட்டுற மாதிரி வருது. நீ போய் உன் சர்ச்சில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் சொல்லு, அவங்களெல்லாம் முஸ்லீம்களுடைய ஆடையை அணிவிக்குமாறு அப்படிங்கிறாங்க. அப்ப இவர் முழிக்கிறாரு. இவருக்கு புரியுது, இது ஒரு சாதாரண குரல் கிடையாது, ஒரு விஷயம் திரும்ப திரும்ப வருது அப்படின்றாவே அது இறைவனுடைய சக்தியை கொண்டுதான் நடக்குது. அப்ப இறைவன் தான் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்றான், நம்மளுடைய சர்ச்சில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சொல்ல சொல்றான் அப்படிங்கிறதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது, அவருக்கு ஒரு மனசுல வந்து ஓகே, இது இறைவனிடத்துல இருந்து வந்த மெசேஜ் தான் அப்படின்னு புரிஞ்சதுக்கு பிறகு, நான் இறந்தாலும் சரி, யாரும் பின்பற்றாட்டினாலும் சரி, நான் தைரியமா போய் சொல்ல போறேன். முதல்ல நான் இஸ்லாத்தை தழுவ போறேன், அதுக்கப்புறம் மக்களுக்கு சொல்ல போறேன். என்னை அடிச்சு கொன்னாலும் சரி, வேலையை விட்டு விலக்குனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இதுதான் சரியான நேரம்ட்டு என்ன பண்ணிடுறாரு, சர்ச்சில் போய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூடின கூட்டத்துல வந்து சொல்லிடுறாரு, இப்படி வந்து என் கனவுல இப்படி வந்திருக்கு, நாம இருக்கக்கூடிய மார்க்கம் சரியான மார்க்கம் இல்லை, இவ்வளோ முரண்பாடுகள்லாம் இருக்குது, நாம வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்தை தழுவுவதுதான் சிறந்தது. என்னுடைய கனவுல ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பல தடவை ஒரு குரல் வந்துகிட்டே இருந்துச்சு, அதனால நான் வந்து இஸ்லாத்துக்கு மாறிட்டேன், நீங்களும் மாறுங்க, நான் ரொம்ப நாளாகவே வந்து ஒரு உண்மையான மார்க்கத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. சொல்லிட்டு நீங்க எல்லாரும் வந்து இஸ்லாத்துடைய இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய ஆடைகளை அணிங்கன்னு சொல்லிடுறாரு. அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சர்ச்சு கூடுது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அந்த காங்கிரிகேஷன் வந்து கூடும். அப்படி கூடும் போது பார்த்தா எல்லாரும் இஸ்லாமியர்கள் போட்டிருக்கக்கூடிய ஆடையில அணிஞ்சிட்டு வராங்க. ஆண்கள்லாம் ஜுப்பாமா போட்டிருக்காங்க, பெண்கள்லாம் ஹிஜாபோட வந்திருக்காங்க. பார்க்கறக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாமே வந்து சர்ச்சுக்கு வராங்க. அவர் சொல்றாரு, இந்த பேட்டி கொடுக்கும்போது இந்த ஒரு இமேஜ் பாருங்க, இதுலதான் பேட்டி கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க நம்ப மாட்டீங்க, அல்லாஹ் எனக்கு எவ்வளவு லேசாக்கி வச்சிருந்தான்னு சொன்னான். ஏன்னா நான் சொன்ன உடனே யாருமே என்னை குறை சொல்லாம, என்னை அடிக்கல, திட்டல, என்னை வந்து புறக்கணிக்கல, என்னை மேல வந்து பழிய போடல, எல்லாரும் அதை பின்பற்றினாங்க. என் சர்ச்சை கீழே இருந்த எல்லாருமே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னை நம்பினாங்க. அடுத்த வாரமே அந்த ஆடையை போட்டு வந்தாங்க. நாங்க வந்து என்ன பண்ணோம், கலிமா ஷஹாதத் சொல்லி இஸ்லாத்தை தழுவணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கலிமா ஷஹாதத் சொல்லக்கூடிய வீடியோ இந்த வீடியோ தான், அதை நீங்க பாருங்க. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலா பரவுது. அதுக்கப்புறம் வந்து அதே சர்ச்சில் அதிகமான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்து என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து மற்ற சர்ச்சுகள்லையுமே சவுத் ஆப்பிரிக்கால இதே நடக்குது. அதுக்கப்புறம் இந்த விஷயம் என்ன ஆயிருது, உலகளாவிய லெவல்ல பரவுது. அதே போல வந்து சவுதியுடைய கவர்மெண்ட்டுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து போய் சேருது. ஏன்னா இது வந்து ரொம்ப வைரலா போகுது. அதனால சவுதி வந்து பாத்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய காலத்துல இவங்களை ஹஜ்ஜு செய்யறதுக்கு இவரை வந்து அழைக்கிறாங்க. முதல்ல வந்து நான் ஹஜ்ஜு செய்ய போறதா, நான் எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்கேன், இஸ்லாத்தை வந்து புறக்கணிச்சுதான் வாழ்ந்திருக்கேன், இப்பதான் நான் ஏத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி என்ன பண்றாரு, நான் சர்ச்சிலாம் இருந்தவன்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. ஆனா இல்ல, இதுதான் உங்களுக்கான நேரம்னு சொல்லிட்டு சவுதி கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, உறுதியா இவரை அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரை வந்து ரொம்ப கைட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் வந்து எப்படி செய்யணும் எல்லாமே வழி நடத்தி சொல்லித்தராங்க. நீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து அவர் வந்து ஹஜ்ஜில் மெதினால எடுத்த ஃபோட்டோவாக இருக்கும். அங்கெல்லாம் காமிச்சு இங்கே சலாம் சொல்லுங்க, இங்கே தவாப் சுத்துங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லபடியாக ஹஜ்ஜையும் செய்து முடிக்கிறாரு. அவர் பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாது, எந்த ஒரு நொடி வேணா அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளை வந்து ஒரு நேரான வழிக்கு கூப்பிடுவான். அதுல ஒரு மலையை காட்டுறாரு அவர். அந்த மலை கிட்ட இருந்து தான் பேட்டி கொடுக்குறாரு. இந்த மலையில தான் என் கனவுல வரக்கூடிய ஒரு நபர் வந்து நேரா போவாரு, அவருக்கு பின்னாடி தொடர்ந்து நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து அந்த வழியில என் பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹுடைய அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சம். அந்த ஒரு நபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருப்பாங்க. சுபஹானல்லாஹ். அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மனிதர் வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தி கூட்டிட்டு போற மாதிரியான காட்சிகள்லாம் வந்திருந்திருக்கு. இப்ப அவர்கிட்ட கேட்குறாங்க, சரி உங்களை பின்பற்றி எத்தனை மக்கள் வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல அது ரொம்ப அதிகம், நான் சொல்ல கூட முடியாது, என்னால என்ன கூட முடியாத அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதல்ல அவர் தழுவு வைக்கும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் தான் தழுவி இருக்காங்க. அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எண்ணிக்கையில இல்லாத லட்சக்கணக்கான மக்கள் என்ன ஆக ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இப்போது இஸ்லாத்தை அவரை பின்பற்றி இருந்திருக்காங்க. அந்த செய்தி தெரிஞ்சதுக்கு பிறகு நிறைய நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் தழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இந்த ஒரு இமேஜ் பாருங்க, இது பிலிப்பைன்ஸ்ல எடுத்தது. பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் அங்கேயும் என்ன பண்றாங்க, ஷஹாதா சொல்றாங்க, கலிமா ஷஹாதா சொல்லி ஏத்துக்கிறாங்க. சர்ச்சுக்குள்ள இருந்து இஸ்லாத்துடைய கலிமாவை சொல்லி சர்ச் முழுவதுமே ஏத்துக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். நம்ம வந்து எங்கேயாவது ஒன்று ரெண்டு விஷயங்களே நம்ம கேட்டுட்டு இருப்போம். ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சு முழுவதுமே வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல சர்ச்சுகள் இப்போது ரீசெண்டா இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நிறைய இடங்கள்ல இருந்து வந்துருச்சு. இந்த செய்தி சிலர் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைரலா போயிட்டு இருந்தாலும் நியூஸ்ல நீங்க பார்த்திருந்தாலும் நமக்கு ஈமானை பலப்படுத்தக்கூடிய விஷயம். அல்லாஹ் சிலருக்கு கனவின் மூலமாக கொடுக்குறான். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சர்ச்சில் வந்து ஒரு பாதிரியார் சொல்றாரு, ஒரு முஸ்லீமான பெண்ணை பாக்குறோம், அவங்க வந்து கிறிஸ்டினா இருந்து முஸ்லீம் ஆகுறாங்க, அவங்க ஆகக்கூடிய அந்த ஒரு நேரத்துல என் மனசு மாதிரி நான் முஸ்லீமா மாறிட்டேன்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய பாதிரியார்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. அதிகமாக கிறிஸ்டின்ஸ்கள் தான் வந்து முஸ்லீம் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்ப அவங்களுடைய வேதத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப தெரியுது அது ரொம்ப முரண்பட்டு இருக்குது அப்படிங்கிறதே. அதை புரிஞ்சதுக்கு பிறகு அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க. சுபஹானல்லாஹ். இவர்களுடைய பேர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆப்ரஹாம் ரிஜ்மன் இருந்ததை இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாத்திருக்காரு. அல்லாஹ் இவருக்கு வந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு ஒரு ஆர்வம் மூட்டக்கூடிய ஈமானிய நிகழ்வா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.